ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஷார்ட்ஸ் பதிவு எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் சில டவுட்ஸ்லாம் கேட்டிருக்கீங்க. அந்த டவுட்லாம் வந்து நம்ம ஷார்ட்ஸில் கிளியர் பண்ணலான்னு இருக்கேன் நான். அதுக்காக இந்த ஷார்ட்ஸ்லாம் போட்டுட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்ச் அளவு கேட்டாங்க. 2-3 பேர் வந்து இன்ச் அளவு சொல்லிக் கொடுங்க, எனக்கு சென்டிமீட்டர் அளவு வேண்டாம் அப்படின்னீங்க. இப்போ இன்ச் அளவு சென்டிமீட்டர் அளவு தான் நான் சொல்லித்தரேன். அந்த சென்டிமீட்டர் அளவை எப்படி இன்ச் அளவாக மாற்றுறதுன்னு பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா சென்டிமீட்டர் அளவு பெட்டர் தான் சொல்லுவேன். சென்டிமீட்டரில் அக்யூரேட்டாக வரும். இன்ச் அளவில் கொஞ்சம் கூட குறைய தான் இருக்கும். சென்டிமீட்டர்லேயே நீங்கள் பழகுறது நல்லது. அப்படி இல்லை எனக்கு இன்ச் அளவு தான் பழக்கம் அப்படின்னா அதை எப்படி மாற்றுறதுன்னு சொல்லித்தரேன். நான் வந்து எல்லா டிராயிங்லேயும் வந்து எல்லா அளவும் என்னால் மாற்ற முடியாது. நீங்கள் வேணால் எழுதும்போதே மாற்றி எழுதிக்கோங்க. உங்கள் பழக்கத்துக்கு எப்படியோ அப்படி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டிராயிங் கொடுத்துருவேன் நான் எல்லாத்துக்குமே. இந்த டிராயிங்கில் அங்கங்கே ஃபார்முலா இருக்கும். இந்த ஃபார்முலாலாம் நம்ம எடுத்து போட்டு பி இருக்கிற இடத்துல பியோட அளவு என்னவோ, அதாவது பிரஸ்ட் அளவு, மார்பு சுற்றளவு அது என்னவோ அதை போட்டு நம்ம கால்குலேஷன் பண்ணி ஆன்சர் போட்டு வச்சிருப்போம். இப்போ அது மாதிரி போட்டு சென்டிமீட்டர் அளவு நம்ம நார்மலாக போடுறது. இன்ச் அளவு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 60 பிரஸ்ட் அளவு 60, 60க்கு நேராக இன்ச் டேப்பில் பார்த்தீங்கன்னா 23.5 இல்லை 23.75 வருது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 23.75க்கும் 23.5க்கும் நடுவில் வருது. இது வந்து நீங்கள் மார்க் பண்ணி அதை கால்குலேஷன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் தான். அதுக்கு நீங்கள் அந்த சென்டிமீட்டர் அளவே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் இன்ச் அளவு எடுத்தாலும் அப்படி தான் வரும். இல்லை நீங்கள் கூட குறைய தான் எடுக்கணும். இப்போ சென்டிமீட்டர் அளவு உங்களுக்கு இதை விட ரொம்ப பெட்டர், ரொம்ப அக்யூரேட்டாக வரும். ஒரு ஒரு சென்டிமீட்டரும் சின்ன சின்னதாக இருக்கிறதுனால உங்களுக்கு அக்யூரேட்டாக வரும். படிக்கிறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். தையல் நல்லா கற்றுக்கலாம். நீங்கள் நான் இன்ச் அளவு தான் யூஸ் பண்ணுவேன்னா கூட குறைய நீங்கள் இப்படி தான் போட்டாகணும். இப்போ பி வந்து பார்த்தீங்கன்னா 60 சென்டிமீட்டர் இது நம்ம நார்மலாக போடுறது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பியில் வந்து 24 இன்ச் வருது பின்னாடி, அதாவது 23.75. அதை நான் வந்து ப்ராக்கெட்டில் போட்டிருக்கேன். இப்படி வந்து இல்லை கூட குறையா இருந்தாலும் நீங்கள் இப்படி போட்டுட்டு 4 by 4 அதே பை 4 போட்டுக்கோங்க. 2.5 இருக்கிற இடத்துல இந்த 2.5 இருக்கிற இடத்துல வந்து சென்டிமீட்டர் அளவு எல்லாமே நான் போட்டது எல்லாமே சென்டிமீட்டர் அளவு. 2.5ன்றது வந்து ஒரு இன்ச் வந்து 2.5 சென்டிமீட்டர். அப்போ நம்ம என்ன பண்ணணும், அந்த இடத்துல 1 இன்ச் போட்டுக்கணும். இப்போ பி இருக்கிற இடத்துல நம்ம இன்ச் அளவுன்றதுனால அதை அப்படியே போட்டுக்கலாம். அதே 4 தான், அதாவது சென்டிமீட்டர் அளவுலேயும் 4ல் ஒரு மடங்கு தான், இன்ச் அளவுலையும் 4ல் ஒரு மடங்கு தான். ப்ளஸ் இதில் ஒரு இன்ச்சு சேர்த்துக்கிறோம், அதில் 2.5 சென்டிமீட்டராக சேர்த்துக்கிறோம். அவ்வளோதான். இன்ச் டேப்பை திருப்பி வைக்க போகிறீங்க, வேறு எதுவுமே இதில் வந்து மாற்றம் கிடையாது. இது ஏன் நீங்கள் இன்ச் அளவு கேட்குறீங்கன்னு எனக்கு புரியல. இப்போ 24/4 ப்ளஸ் 1 இன்ச் வந்து வகுத்தோம்னா 7 இன்ச் வந்து சென்டிமீட்டரில் 17.5 சென்டிமீட்டர். அதே அளவு தான் வருது பாருங்க, அதே அளவு தான் சேம் வருது. இப்போ இன்ச் அளவுலையும் நான் கால்குலேஷன் போட்டிருக்கேன், சென்டிமீட்டர் அளவுலையும் கால்குலேஷன் போட்டிருக்கேன். ரெண்டும் ஒரே அளவு தான் வருது. பட் நீங்கள் வந்து இந்த அளவெல்லாம் எடுக்கும்போது முக்கால் அரை எப்படி வரும், சென்டிமீட்டர்லாம் உங்களுக்கு அந்த பிரச்சனை வராது. அதில் சின்னதாக லைட்டாக தான் மைனூட்டாக தான் கொஞ்சம் கூட போகும் உங்களுக்கு. இதில் அப்படி கிடையாது, 1 சென்டிமீட்டர் 2 சென்டிமீட்டர் அளவு கூட போகும். ட்ரெஸ்ஸோட அளவு வந்து கொஞ்சம் லூஸோ இல்லை கொஞ்சம் டைட்டோ வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் நீங்கள் சென்டிமீட்டர் அளவு கற்றுக்கோங்கன்னு சொல்கிறேன். தயவுசெய்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. பண்ண முடியலன்னா நீங்கள் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். நான் டிராயிங் போடும்பொழுதே 2.5 போகிற இடத்துல 1 இன்ச் போட்டுக்கோங்க. 2 சென்டிமீட்டர் போகிறோன்னா நீங்கள் இன்ச் டேப்பை திருப்பி பாருங்கள், இன்ச் அளவு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். முக்கால் இன்ச் இருந்தால் முக்கால் இன்ச்சுன்னு போட்டுக்கோங்க. இதை நீங்கள் அதே மாதிரி வகுத்து போட்டிங்கன்னா அதே அளவு தான் வரும். கொஞ்சம் 1 சென்டிமீட்டர் 1 2 லைட்டாக குறையும் கூட, அவ்வளோதான். வேறு ஒன்றும் டிஃப்ரெண்ட் இல்லை, சேம் அதே தான் உங்களுக்கு. இது என்ன மாதிரி போட சொன்னீங்கன்னா நான் எல்லாத்தையும்